மயிலாடுதுறை நகராட்சி மாதாந்திர சாதாரண கூட்டம் நகர்மன்ற தலைவர் செல்வராஜ் தலைமையில் நகராட்சி ஆணையர் வீரமுத்துக்குமார் முன்னிலையில் நடைபெற்றது. வார்டு உறுப்பினர்கள் தங்கள் பகுதியில் நிறைவேற்றி தர வேண்டிய பணிகளையும் குறைபாடுகளையும் தெரிவித்தனர். மயிலாடுதுறை நகராட்சியில் சித்தர்காடு 29வது வார்டில் புதிதாக பாதாள சாக்கடை அமைக்கும் திட்டப்பணிகள் தரமற்ற முறையில் செய்யப்படுவதாக திமுக வார்டு உறுப்பினர் ரஜினி குற்றம் சாட்டினார். நீங்கள் சொல்வதெல்லாம் சரிதான், ரூம்ல இருக்கிறப்போ கேளுங்க, பதில் சொல்கிறேன். அங்க பாருங்க, ஒரு பையன் வீடியோ எடுக்கிறார். அந்த பையன் யார் என்று செய்தியாளர்களை பார்த்து கேள்வி எழுப்பி நகர்மன்ற தலைவர் பதற்றமடைந்தார். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்கள் நகராட்சி மன்ற கூட்ட நிகழ்வுகளை செய்தி சேகரிப்பு அனுமதிக்கவில்லை. நகராட்சியில் பாதாள சாக்கடை திட்டம் பூதாகர பிரச்சனையாக உள்ள நிலையில் விடுபட்ட இடங்களில் பாதாள சாக்கடை அமைக்கும் பணிகள் தரமற்ற முறையில் அமைக்கப்படுவதாக 29வது வார்டு திமுக கவுன்சிலர் குற்றம் சாட்டியுள்ளது பொதுமக்களிடையே அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.